ஆன்மீக அன்பர்களுக்கு இனிய வணக்கத்துடன் நான் உங்கள் மகேஷ். திருமண தடை நீங்க கல்வாழை பரிகாரம் செய்யும் திருப்பைஞ்ஞீலி அருள்மிகு நீலிவனேஸ்வரர் ஆலயத்தினையும் அதன் சிறப்புகளையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பைஞ்ஞீலி கோவிலானது கிபி ஆறாம் நூற்றாண்டுக்கு முன் கட்டப்பட்டதாக வரலாறு கூறுகிறது. இங்கு முதலாம் ராஜேந்திர சோழன், முதலாம் ராஜாதிராஜ சோழன், சுந்தர பாண்டியன், மகேந்திர பல்லவவர்மன் போன்ற மன்னர்கள் திருப்பணி செய்துள்ளதாக கூறுகின்றனர். திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர் ஆகியோரால் தேவார பாடல் பெற்ற காவிரி வடகரை ஸ்தலங்களில் அறுபத்தி ஓராவது ஸ்தலமாக இந்த ஆலயம் விளங்குகிறது. இந்த கோவிலில் ராவணன் வந்து வழிபட்டு சென்றதனால் இங்குள்ள ராஜகோபுரத்திற்கு ராவண கோபுரம் என்று அழைக்கப்படுகிறது. மூலவர் நீலிவனேஸ்வரர், நீலகண்டேஸ்வரர், வாழைவனநாதர், ஸ்வேதகிரி போன்ற பெயர்களில் அழைக்கப்படுகிறார். அம்பாள் விசாலாட்சி, நீல்நெடுங்கண்ணி நாயகி என்றும் தலவிருட்சமாக கல் வாழை மரம் உள்ளது. தீர்த்தமாக இங்கு ஏழு தீர்த்தங்கள் உள்ளன. அவை சப்த தீர்த்தம், விசால தீர்த்தம், யம தீர்த்தம், கல்யாண தீர்த்தம், அக்னி தீர்த்தம், தீர்த்தம், மணிக்கர்ணிகை போன்றவையாகும். இந்த கோவிலில் உள்ள அர்த்த மண்டபத்தில் வசிஷ்ட முனிவருக்கு சிவபெருமான் நடனக் காட்சி தந்துள்ளார். இதனால் இக்கோவில் ரத்தின சபை என்றும் மேலச்சிதம்பரம் என்றும் அழைக்கப்படுகிறது. பிரார்த்தனை. பக்தர்கள் திருமண தடை நீங்க நீலிவனேஸ்வரர் விசாலாட்சி அம்பாளுக்கு அர்ச்சனை செய்து கல் வாழை பரிகார பூஜை நிறைவேற்றினால் அவர்களுக்கு திருமணம் கை கூடுவதாக ஐதீகம்.
மற்ற சிவன் கோவில்களில் நவக்கிரகம் விக்கிரகமாக இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் ஒன்பது படிகள் ஒன்பது நவக்கிரகங்களாகவும் ஒன்பது தீபங்களாகவும் உள்ளதாக ஐதீகம். இங்கு யமதர்மருக்கு தனி சன்னதி உள்ளது. யமன் சனீஸ்வரருக்கு அதிபதி என்பதால் இந்த கோவிலில் நவக்கிரகம் கிடையாது. இக்கோவில் திருவிழாக்கள் சித்திரை திருவிழா, ஆடிப்பூரம் போன்றவை முக்கிய திருவிழாவாகும். ஆடிப்பூர தினத்தன்று விசாலாட்சி அம்மன் திருத்தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெறுகிறது. இந்த கோவில் அமைவிடம் திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூரிலிருந்து மேற்கே ஏழு கிலோமீட்டர் தொலைவில் திருப்பைஞ்ஞீலி எனும் ஊரில் அமைந்துள்ளது. இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற silk city Mahesh சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.